பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்கிருந்து காட்டுது மூக்குத்திய போட்டு திறன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாங்க இன்னைக்கு சவுளி கடையில நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும்னு போட்டுருக்காங்க மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிலாம் பேசக்கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தெழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா

இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டில் மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமையா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் சுகமா இல்லாம இருக்கு மருத்துவராக சொன்னதுன்னு கேட்கிறீங்களா என்ன என்ன கணக்கில் வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையிட சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவு அடையில் நின்றுகிட்டே யாராவது வரானு பார்த்துட்டு இருக்காரு நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலி தரேன் நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்கிருந்து கழட்டுது மூக்குத்திய போட்டு தழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு சவலி கடைல नीट தேறு கேர்பா மேலாடை बिकப்படும்னு போட்டிருக்காங்க. டேய் நாண்டுகுண்டு சாகவேனா அதலாம் பாத்து. இந்த நாடா அது நாடா. கேட்டா நாங்கதா எல்லா உரிமையும் பாதுகாத்து என்ன இதை பாதுகாக்கீங்க நீங்க? என்ன உரிமையை பாதுகாத்த இதெல்லாம் கலட்டிட்டு இதல அறுத்திட்டு என் புள்ளைய விட ஆळा வச்சு கண்ணீரோட உள்ள போய் தேர்வே எடுனா இது மாதிரி ஒரு மனித வதை கொடுமை ஏதாவது உண்டா? என்ன மனநிலையෙන් புள்ளை போய் எழுதும்? படித்த பாடம் எப்படி நினைவில் வரும்? எப்படி வரும்? போன தடவை உள்ளார கழிச்சி விட்டுங்கிறது கடைசி வரைக்கும் தான் மூளை உட்காந்து அழுதுட்டு போச்சு எப்படியாவது உயிரை தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவாகிறாயும் இந்த நாட்டில் ஒரு சாப்பாடு கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தன் இல்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவராவேன் மருத்துவராவின்னு சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு கடைசி அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்சை பிள்ளைகள கொள்கிற குடிக்க வச்சு கொள்கிறேன் படிக்க போகிற இடத்துலையும் திற உளதோடாம கொள்கிறேன் என்னதாண்ணா அது நாடுது என்னதான் நாடுது கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு மூக்குத்தியை போட்டு க கழட்டிக்கிட்டு இருக்கேன் யாராவது கேட்க மாட்டேங்கல யாருமே கேட்க மாட்டேங்க என்ன இந்த மூக்கு திகளை எப்படிங்க பிட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில் என்னங்க பிட்டு கொண்டு எப்படி கொண்டு போய் பார்த்து எழுதிடற முடியும் குடிக்க படிக்க வச்சு நாயகன் இதுதான் சுய தேர் தேர்தல் வரும்போது பிள்ளைகள்ல கடைசி அரை மணி நேரம் உட்கார்ந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு எழுது வாசல்ல நிக்க வச்ச அந்த பிள்ளைகளை காட்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி பாரு மறுபடி மறுபடி இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு இந்த கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைன்னா பாரு நான் என் பாட்ட அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு சொல்றேன் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவன நீட்டு உன் நீட்டை பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டுன்றேன் நான் ஏன்னா ஆந்திராவில் பீகாரில் மற்ற மாநிலத்தில் எழுதும் போதெல்லாம் இப்படித்தான் என் பிள்ளைகளை கல்லாம் கழட்டி கழட்டி விடுறியா காவல்துறைக்கு எங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல காவல்துறைக்கு என்ன வேலை பெண் காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுடிதார கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலை அது ஏன்னா அக்கிஷ்டானங்கள்லாம் இல்லை என்னது இது